That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். சின்ன டவுன்களுக்கு விசேஷம், கோயில், குளம்னு டூர் போறவங்க ஆட்டோ கேப் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த ஆப் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் இணைய வாய்ப்பிருப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே.வாசன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் கூட்டணி குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார்.
ஒத்த கருத்துடைய கட்சிகளால் ஒருமைப்பாட்டோடு ஒற்றுமையோடு எந்த விதமான பேதமும் இல்லாமல் வெற்றியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் கட்சியினுடைய தலைவர் நான். அதற்கேற்றவாறு என்னுடைய செயல்பாடு எப்பொழுதுமே அமையும். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே கூட்டணி மேலும் பலம் பெற வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுக்கும் கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் நானாக இருக்கிறேன். அதற்கேற்றவாறு நிறைய கட்சிகள் சேர்ந்திருக்கிறது, மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த முறையும் இன்னும் கூடுதலாக மாற்றம் வரும் என்று நம்புகிறேன்.